Jayalalithaa அம்மா பயன்படுத்தின வார்த்தையையும் இந்த முறை அவர் பயன்படுத்துகிறாரு, திமுக ஒரு தீய சக்தி அப்படின்ட்டு.
சரி. ம். ம்.
இனிமேல் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அதை கொண்டு போவாருன்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
ஏன்னா மக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிராக வெறுப்பு இருந்ததுன்னா அந்த வெறுப்பை ஒரு சேர கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய வார்த்தையாக அமைஞ்சது தான் இது.
ம்.
vijay வந்துட்டு அவர் ஒன்றும் ஒரு ஸ்மார்ட்டாக காட்டிக்கிறது இல்லை, அவர் வந்துட்டு தான் கேட்டுக்கிறணும் அப்படின்ற ஒரு மனநிலையை தான் என்கிட்ட வெளிப்படுத்தினார். நல்ல கேள்விகள்லாம் கேட்டார். கேள்வி கேட்கும்போது தன்னை உட்படுத்திக்கிட்டு தான்.
நாம் தமிழருக்கு வந்து என்னாச்சுன்னா, தவெக தொடங்கின உடனே அந்த கட்சிக்கு குழி தோண்டியாச்சு.
ம். ம்.
தலைவர் vijay போற இடத்துல அந்த கட்சி சமாதி ஆயிடுது. இப்போ தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி விமர்சிச்சுட்டு இருக்கிறவன் நான் எந்த அச்சத்துக்கும் ஆட்படாம, இவன் ஒரு போலி, இவன் ஒரு காலி, இவன் ஒரு கூலி, இவன் யாருக்கோ போடுறான் வேலி, இதுதான் இவனுக்கு சோலின்னு நான் அவனை கடுமையா பேசிட்டு இருக்கேன்.
ம்.
இப்ப நானும் போய் தாவைக்கல சேர்ந்தேன்னா அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாம தவிக்கிறார்.
களம் பற்றி பேசும்போது மனச்சாட்சியோட ஆதவ் அர்ஜுனா யோசிச்சு பாருங்க, ஜான் ஆரோக்கியசாமி யோசிச்சு பாருங்க. சீமான் களத்தை விட்டு ஓடிய நாய்கள்னு உங்களை அடிக்கிறாரு. வார்த்தை கடுமையான வார்த்தை தான், அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்றேன். அது உண்மைதானே? நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா தானே இருந்தீங்க. வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இடையில அடிச்சு சரத்குமார் மாதிரி பிஞ்சு பெசரட் ஆயிட்டா பேசவே முடியாது. கள களத்தில் நான் தான் இருக்கிறேன்னு வார்த்தையை விட முடியாது தானே பயந்து ஓடினீங்க.
நீங்க என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, vijay வந்துட்டு அவர் ஒன்றும் ஒரு ஸ்மார்ட்டாக காட்டிக்கிறது இல்லை, அவர் வந்துட்டு தான் கேட்டுக்கிறணும் அப்படின்ற ஒரு மனநிலையை தான் என்கிட்ட வெளிப்படுத்தினார்.
ம். ம்.
நல்ல கேள்விகள்லாம் கேட்டார்.
ம்.
கேள்வி கேட்கும்போது தன்னை உட்படுத்திக்கிட்டு தான் அவர் சொன்னார்.
ம்.
உதாரணத்துக்கு வந்துட்டு பரந்தூரை பற்றி பேசும்போது இதெல்லாம் இது பண்ணணும், அந்த மக்களுக்கு நம்ம துணை நிற்கணும், ஐயா நம்ம அங்கே போகிறோம்
ம்.
அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் ஒரு நபரனுடைய பேரை சொல்லி தலைவர் அவர், அவர் வந்துட்டு நம்ம கட்சிக்கு வரேன்றாரு, உங்கள் கட்சிக்கு வரேன்றாரு அப்படின்னும் போது நான் அவர் கட்சியிலலாம் சேரல,
ம். ம்.
அவருடைய பேர் நான் சொல்லிட்டு உடனே அதை இது பண்ணி வச்சுக்கிட்டாரு.
ம்.
சரி, எப்படி அந்த கம்யூனிகேஷன் நடக்கும் அதையும் குறித்து வச்சுக்கிட்டாரு.
ம்.
நான் பண்ண கம்யூனிகேஷன்ல அவங்களுடைய பொருளாளருக்கு போய் சேர்ந்த ரெண்டு நிமிஷத்துல அவருடைய டேபிளுக்கு வந்து நிற்கும்.
ம்.
இப்படி ஒரு ஓப்பனான ஒரு நபர் தான் vijay. ரெண்டாவது விஷயம், vijay மாறுவதற்கான கேரக்டர்ல வந்துட்டு எதுவுமே கிடையாதுங்க.
ம். சரி.
ஏன்னா சக்சஸ்ஃபுல் ப்ரொஃபஷனல் அவர்.
தனிப்பட்ட இதுல. ம். ம். ம்.
அவர் வந்துட்டு எல்லாத்தையும் குறித்த நேரத்தில் போறவர்.
ம்.
குறித்த நேரத்தில் போறவங்களுக்கு சினிமா உலகத்தில் எப்பொழுதுமே ஒரு பேர் உண்டு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மாதிரி குறித்த நேரத்துக்கு போறவர்.
மரியாதை உண்டு. ம்.
ஏன்னா நான் அதையும் குறித்து வச்சுட்டு தான் போனேன்.
ம்.
vijay ஃபுல்லாக நான் அவர்கிட்ட சொன்னேன், உளவியல் ரீதியாக நான் உங்களை நல்லா பார்த்துட்டு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன்னு சிரிச்சார் அவர்.
ம். ம்.
ஃபுல்லாக உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு.
ம்.
அப்போ vijay வந்துட்டு திருந்துறது திருந்துறது மாறிட்டது அப்படின்றது இல்லை. அவர் கூட இருக்கிறவங்களுடைய அரசியல் தெரிஞ்சவங்கன்னு நினைச்சு அவர் கூட வச்சுக்கிட்டு இருந்தவங்க அவரை மிஸ்கைடு பண்ணதுதான் கரூர் சம்பவத்திற்கான மூல காரணம்.
ம். ம். ம்.
கரூர் சம்பவம் இப்போ ஈரோட்டில் பேசினார். அது கோயம்புத்தூர், இது புது புதுச்சேரி விட்டுருங்க, ஈரோடு பதினொன்று டு ஒன்றுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க.
ம். ஈரோடு பேசணும். ம்.
முன்னாடி மாதிரி மூணு டு பத்தெல்லாம் கொடுக்கல, பதினொன்று டு ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க.
ஒண்ணு.
இங்கேருந்து காத்தால எத்தனை மணிக்கு புறப்பட்டாரு?
ம்.
எட்டரைக்கெல்லாம் அவருடைய ஃப்ளைட்டு புறப்பட்டுடுச்சு.
ம். ம்.
எட்டரைக்கெல்லாம் அவருடைய சார்ட்டர்டு ஃப்ளைட்டு புறப்பட்டுடுச்சு. பத்து மணிக்கு போயிடுச்சாங்க. எங்கே?
ம்.
கோயம்புத்தூர். பத்து மூணுக்கு பத்து அஞ்சுக்கெல்லாம் அவர் காரில் ஏறுறாரு.
ம்.
பதினொன்னே காலுக்கு அந்த மைதானத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அவருடைய அந்த பிரச்சார வாகனத்துக்குள்ள கா பஸ்ல ஏறி உட்காந்துட்டாரு.
அந்த ம்.
பதினொன்னே காலுக்குலாம் உட்காந்துட்டாரு.
ம்.
பதினொன்று ஐம்பத்தொம்பதுக்கு பேசுறாரு. பன்னெண்டு முப்பத்தேழு பன்னெண்டு இருபத்தொம்பதுக்கு முடிச்சிட்டாரு. பன்னெண்டு நாற்பதுக்கெல்லாம் அவருடைய பஸ்ஸு புறப்பட்டு போயிடுது.
ம்.
எப்படி இதெல்லாம் நடந்தது? vijay தெரிஞ்சிட்டாரு.
ம்.
அப்படிதான் இப்படி நீங்க பண்றதுக்கு காரணம் அந்த நாற்பது பேருடைய மரணம் தானே.
ம். ம்.
இப்படி இப்படி கரெக்டா நீங்க வந்தது. அன்னைக்கு நீங்க இதே நாமக்கலுக்கு எத்தனை மணிக்கு போனீங்க?
ம்.
எட்டே முக்காலுக்கு அங்கே சொல்லிட்டீங்க. ஆனா இங்கேருந்து எட்டரைக்கு தான் ஃப்ளைட்டு பிடிச்சிங்க. எத்
பாயிண்ட் ஒரே நாள்ல ரெண்டு, மூணு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
இல்லை ரெண்டு தான்.
ம்.
எங்க ரெண்டு மூணு ரெண்டு தான். இங்கேருந்து புறப்படும் போதே வந்துட்டு எட்டரைக்கு புறப்பட்டீங்க, எட்டே முக்காலுக்கு புறப்பட்டீங்க. அங்கே போயிட்டு ரெண்டே முக்காலுக்கு சேர்ந்தீங்க. எட்டே முக்காலுக்கு வர வேண்டிய இடத்துக்கு ரெண்டே முக்காலுக்கு சேர்ந்தீங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு பேச வேண்டிய இடத்துக்கு வந்துட்டு ஏழரைக்கு வந்து ஏழை காலுக்கு வந்து சேர்ந்தீங்க. இதுதான் வந்துட்டு பிரச்சனையாகி அதுக்குள்ள உங்களுடைய கணக்கு இருக்குது.
ம்.
ஜனங்கள்லாம் சேர்க்கறது அது இது எல்லாம் பண்ணி கடைசியில் பஸ்ஸை தூக்கி நடுவில் விட்டீங்க, எல்லாம் பண்ணி காலியாகி செத்து போயிட்டாங்க.
<clears throat>
அதுக்கப்புறம் நீங்கள் திருந்தினது ஒரு விடயம் தான்.
ம்.
இப்போ வந்துட்டு நீங்கள் போனீங்கல்ல கோயம்புத்தூருக்கு, கோயம்புத்தூர்லேருந்து தர இதில் தானே பயணம் பண்ணீங்க, ரோட்டில் தானே.
ம். ம். ம்.
எங்கேயாவது மக்கள் மறிச்சாங்களா?
ம்.
எங்கேயாவது vijay மிதந்தாரா? இந்த ஊடகங்கள்லாம் சொல்லுமே vijay அப்படியே மக்கள் வெள்ளத்தில் மிதக்கிறாரு, ஏதோ மிதந்தாரா அவரு?
ம். ம். எல்லாம் ஒரு சில பேரை தவிர அந்த அங்க மாதிரி இல்ல.
ஆ காரணம்
அங்கேயும் போய் ரெண்டு பேர் கீழ விழுந்தான். ஆனா அந்த மாதிரி இல்ல.
காரணம் அதான் சொல்ல வரேன். இவங்க ஏற்பாடு பண்ணி இவ்வளோத்தையும் பண்ணாங்க இது வரைக்கும்.
ம். ம்.
சந்திக்கிறத உடனே தொடங்கணும்ல.
சரி. சொல்லு அந்த இதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா? அந்த நீங்க அவரோட அரசியல் படுத்த அந்த பயிற்சி பட்டறை மாதிரியான வகுப்புகள்.
இல்லை, அதான் பார்த்துக்கிடுங்க, நேரம் டைம் இல்லை, இப்படி வச்சா நல்லது, அவங்கள அதை தயார் பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா காலையில் பொதுமக்களை சந்திக்கிற நிகழ்ச்சியெல்லாம் எடுபடாது.
எடுபடாது. மக்களை திரட்டுறது சிரமமா இருக்கும்.
ஆமாம், சாயங்காலம் வச்சுக்கலாம்னு சொல்லி.
ம். ம். சரிங்கிறாங்களா அதுக்கு?
ம் சரிட்டா.
இல்ல நீங்க போன பிறகு ஒரு நம்பி
மாவட்ட செயல் கூட்டத்தில் நான் பேசினேன் இதை.
சரி.
அண்ணன் செங்கோட்டையனை வச்சுட்டு, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வச்சுட்டு நான் இதை பேசினேன்.
ம். ம். சரி.
எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ம். இல்ல ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமா இருக்குதா? நீங்க ஒரு நம்பிக்கையோட போயிருப்பீங்கல்ல. அ பல விமர்சனங்கள் உங்க மேல வைக்கப்பட்டுச்சு. நீங்க தவெகவுக்கு போனது, அங்க போய் இணைந்ததே உங்க மேல கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு.
வைப்பாங்க
இதுக்கு இடையில நீங்க எந்த கட்சியிலையும் பொறுப்புகள்ல போய் இல்ல. அ உங்க பாயிண்ட்ல சொல்லப்போனா, அங்க போய் நீங்க பணம் சம்பாதிக்கிறதோ, அல்லது அந்த மாதிரியான வேலைகள் எதுவுமே செய்யல. இருந்தாலும் கூட உங்க மேல ஒரு கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு.
வைப்பாங்க, அது ஜெல், அது அழுக்கா.
சோ அத தாண்டி இப்படி அத கட்சிக்குள்ள போயிருக்கீங்க. அங்க போனதுக்கான ஒரு நம்பிக்கை வெளிச்சம், ஒரு நம்பிக்கை கீற்று தெரியுதா?
ஆமா வந்துச்சு.
ம்.
என் தமிழை அவங்க ஏற்றுக்கிடுவாங்க.
ம்.
இந்த ஜென்சி தலைமுறையை நான் ஈர்த்துருவேன்,
ம். அந்த நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு எனக்கு. அதுதான் மகிழ்ச்சியும் கூட.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு கோடி இளைஞர்களுக்கு மத்தியில் நான் பேச போறேன் இனி.
ம். ஆனாலும் அதுல ஒரு இது இருக்கு. அவரையோட மேடையை பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிற மாதிரியும் கொஞ்சம்.
அதுக்கு இனிமேல் இந்த தேர்தலில் நேரம் இருக்காது.
ம்.
வந்தாச்சு தேர்தல்.
ம். டைம் இல்ல.
ம்
இன்னொரு பக்கம் அண்மையில நீங்க அந்த எக்ஸ் தளத்துல போட்டிருந்தீங்க, விஜயுடைய அறிக்கையை குறிப்பிட்டு இந்த அறிக்கை தான் எங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த அளவிற்கு அந்த அறிக்கையில என்ன இருக்கு?
இல்லை, களங்கப்படுத்திட்டு இருந்தாங்க. டெல்லி எஜமானர்களை சாஃப்டா அணுகிறோம், இவங்களை மட்டும் தான் பேசுறோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
இவங்களும் அந்த அவங்க சொல்லி தான் இந்த கட்சியை தொடங்கியிருக்காங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க.
பி டீம்.
ஆமாம், அதனால இவங்க இவன் திமுக தான் அப்படி இருக்கு, குறைந்தபட்ச செயல் திட்டம்னு சொல்லி நீங்க கும்மி அடிச்சதை மறந்து போச்சா, நாங்கள் அப்படி இல்லை, தெளிவாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதில் அது சொன்னார்.
ம். ம். சரி. ம்.
அது அதுதான் எனக்கு ஊக்கம் வரும், எனக்கு வரும் முதல்ல.
ம். ம். கண்டிப்பா.
ஆ
பழைய அடிமை புதிய அடிமைன்னு சொல்லி.
ஆ ஆ அதனால நல்ல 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 அறிக்கை அது.
ம். ம்.
அது ஒரு போகிற பாதையை தெளிவுபடுத்திட்டார். நாம் தமிழருக்கு வந்து என்னாச்சுன்னா,
ம்.
தவெக தொடங்கின உடனே அந்த கட்சிக்கு குழி தோண்டியாச்சு.
ம்.
தலைவர் vijay போகிற இடத்துல அந்த கட்சி சமாதி ஆயிடுது,
ம். எங்கெல்லாம் போறாரோ ம்.
சமாதி ஆயிடுது. இப்போ தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி விமர்சிச்சுட்டு இருக்கிறவன் நான்
ம்.
எந்த அச்சத்துக்கும் ஆட்படாம, இவன் ஒரு போலி, இவன் ஒரு காலி, இவன் ஒரு கூலி, இவன் யாருக்கோ போடுறான் வேலி, இதுதான் இவனுக்கு சோலின்னு தான் அவனை கட்டுமையா பேசிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இப்ப நானும் போய் தாவைக்கல சேர்ந்தேன்னா அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாம தவிக்கிறாங்க.
ம். ம்.
என்ன ஒருமையில எல்லாம் திட்டுறது
ம்.
எல்லாம் சொல்லி பார்க்குறாங்க.
ம்.
இதைக்கு நான் ஃபினிஷ் பண்ணிடுவேன்,
ம்.
இதோட முடிஞ்சிடும்
இது சீமான் கட்சியா?
இந்த சீமான் இந்த தேர்தலோட.
ஆ. இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரே அவரு ஒரே மேடையில தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தானே.
போடுவான். நானூறு வேட்பாளர் கூட போடுவான். அதான் நானூறு தொகுதி இருந்தாலும் போடுவான்.
ம்.
அவனுக்கு வசூல் இல்லைங்க.
வசூல்னா
நானூறு இருநூத்தி முப்பது தொகுதி வேட்பாளர் போட்டிருக்கேன், என்கிட்ட என்ன இருக்கு, என் பிள்ளைகளை என்ன பிள்ளைகள்கிட்டே வாங்கிடுவான்.
ம். ம். தம்பிகள்.
ஆமா, அவங்ககிட்டே வாங்கிடுவான்.
ம்.
அவனுக்கு இது வசூல், இது அவனுக்கு தான் வாழ்க்கை. நடந்துட்டு இருக்கு.
ம்.
இனி இந்த குழு போடுவாங்க, பேச்சுவார்த்தைக்கு ஒரு குழு, அப்போ வெளில வெளியில வந்துடும்,
ம். ஆனா ஓபிஎஸும் டிடிவியும் தவெகவுக்கு வர்றது கிட்டத்தட்ட உறுதி.
வர்ற வாய்ப்பு இருக்கு.
ம். வ- உறுதியா இல்ல வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி?
வாய்ப்பு காங்கிரஸ் வர்றதுக்கே வாய்ப்பு இருக்கு.
அப்படியா?
ஆமா,
ம்.
அது பலமுறை தெளிவுபடுத்திட்டாங்களே.
யாரு யார் தலைவர்?
திமுக தரப்புலையும் சரி, நாங்க பலமா இருக்கிறோம்னு அவங்களும் சொல்றாங்க.
ம்
காங்கிரஸ் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்
அப்ப வேலுசாமியை கட்சி விட்டு நீக்க வேண்டியதானே?
ம். அவரு ஒரு வேலுச்சாமி பேசுறது வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய
வேலுசாமின்னா வேலுசாமி தான் காங்கிரஸ் கட்சியில பிரச்சாரம் வந்தாங்க, வலிமை வாய்ந்த பிரச்சாரங்க, நீக்க வேண்டியதானே?
ம். கிறிஸ்துமஸ் கூட்டத்துல அவர் பேசுறாரு.
ஆமா, ராஜேஷ்குமாரை நீக்க வேண்டியதானே? அந்த சட்டமன்ற குழுவினுடைய தலைவர், அவரை நீக்க வேண்டியதானே?
ம். ம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு பெரிய ஆளு என் கூட ட்ரெயின் வந்தாரு.
ம்.
என்ன இப்படி என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, கூட்டணியில் இருந்துட்டு தவெகவுக்கு மேல ஒரு கண்ணு வச்சிருக்கீங்க.
ம்.
இல்லைங்க, நாங்க vijay கூட தான் வரணும்னு விரும்புறோம், நாங்க vijay காதலிக்கிறோம், ஆனா திமுக கல்யாணம் செய்துக்கிட்டோம், என்ன பண்றது அப்படிங்கிறாரு.
ம். ம். கல்யாணம் செஞ்சு பலன் இருக்குல்ல.
அதை விட பலன் அவங்களுக்கு
பலன் இல்லன்னா நீங்க கல்யாணம் பண்ணி முறிவி எதுவுமே இல்லன்னு வைங்களேன்.
இல்ல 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 பலன் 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 தவெக கூட வந்தாதான் பலன் அதிகமாகும்.
பலனை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ம்.
அதுதான்
அப்படி ரிவர்ஸா வாய்ப்பு இருக்குல்ல.
எப்படி எந்த எப்படி ரிவர்ஸ் ஆகும்?
ஒண்ணுமே ப்ரூஃப் ஆகல, நிரூபிச்சல.
திமுக கூட யாரு
வெற்றி பெ தொடர்ந்து வெற்றி பெற்ற கூட்டணி சார்.
சார்?
ஒரு முறை கூட தோற்கல.
திமுக
நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் எல்லாத்துலயும் காங்கிரஸ் திமுக கூட்டணி.
திமுக திமுகவில சேர்றதை விட தாவேக்காவில சேர்றது லாபம் அவங்களுக்கு. நார்த் இந்தியா பிஜேபி கையில போயிடுச்சு, சவுத் இந்தியாவையாவது வச்சுக்கிடணும்னு பாக்குறாங்க. இப்பவுமே அவங்களுக்கு கர்நாடகத்துல ஆட்சி இருக்கு, தெலுங்கானாவில் ஆட்சி இருக்கு.
ம். ம்.
உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கேரளாவில் அடிச்சு தூக்கிட்டாங்க.
ம்.
இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, கேரளாவுக்கும் வருது.
ம்.
மம்முட்டி மோகன்லாலுக்கு நிகரான செல்வாக்கு எங்கள் தலைவர் vijay அவர்களுக்கு கேரளாவில் இருக்கு.
ம்.
விஜயை வச்சுக்கிட்டோம்னா கேரளாவிலையும் நல்ல ஸ்வீப்பிங் அடிச்சு நொறுக்கிட்டு வந்துடலாம்.
ம்.
அதே விஜயை பயன்படுத்தி கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, சவுத்து பூரா விஜய்க்கு செல்வாக்கு இருக்கு, நமக்கு பயன்படும். நார்த்ல பிஜேபின்னா சவுத்துல காங்கிரஸ், அப்படி ஒரு இது கொண்டு வந்துட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு விஜய்னால நமக்கு வரும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
வரைக்கும் வந்து எம்ஜிஆர் பயன்படுத்தின வார்த்தையையும் ஜெயலலிதா அம்மா பயன்படுத்தின வார்த்தையையும் இந்த முறை அவர் பயன்படுத்துகிறாரு, திமுக ஒரு தீய சக்தி அப்படின்ட்டு.
ம். சரி. ம். ம்.
இனிமேல் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அதை கொண்டு போவாருன்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
ஏன்னா மக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிராக வெறுப்பு இருந்ததுன்னா அந்த வெறுப்பை ஒரு சேர கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய வார்த்தையாக அமைஞ்சது தான் இது, தீய சக்திங்கிறது.
<clears throat> ம். ம். பத்தி அது அதிமுக காலகாலமா சொல்லிட்டு இருக்க அந்த வார்த்தைய இருந்துச்சு.
அவங்களுடைய ஸ்லோகனாகவே இருந்துச்சு, எல்லா மீட்டிங்லேயும் அவங்க அதை சொல்லுவாங்க.
இப்போ தீய சக்திங்கிற அந்த வார்த்தைய அதிமுக வந்து அபகரிச்சிட்டாருன்னு சொல்லலாம்ல. நீங்க புதுசா சொல்லலாம்ல திமுக பத்தி, அங்கிருந்து ஏன் எடுக்கணும்?
அதிமுக இல்லை இல்லை அது எம்ஜிஆரை அபகரிச்சிட்டாரு, அண்ணாவை அபகரிச்சிட்டாரு, அடுத்து வார்த்தைகளாக அபகரிக்கிறாரு அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
ம். ம்.
நிறைய தலைவர்கள் வருவாங்கன்னு அவரே சொல்கிறாரு.
ஆமா.
செங்கோட்டையன் அண்ணன் செங்கோட்டையனை தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் வரப்போகிறாங்கன்னு அவர் சொல்லும் பொழுதே தெரியுது, மெல்ல மெல்ல அதிமுகவிலேருந்து நிறைய பேரை உள்ளே இழுக்க போகிறாங்க அப்படிங்கிறது.
ம். ம். <clears throat> சரி.
அப்போ அவங்க காலகாலமாக பயன்படுத்தின ஒரு வார்த்தையும் அவர் எடுத்துக்கிட்டாருன்னு தான் அதை எடுத்துக்கணும்.
ம்.
மொத்தத்தில் அதை சொல்லணும்னா அது மாநாடா பொதுக்கூட்டமானே தெரியல.
ம்.
அவ்வளோ பெரிய கூட்டம், செங்கோட்டையனுடைய மானத்தை காப்பாற்றிய கூட்டம்னு கூட நான் சொல்லுவேன்.
ம். ம்.
ஏன்னா இப்போ செங்கோட்டையன் பிரிஞ்சு போனதுனால எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமோ இழப்போ கிடையாதுன்னு அவங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஏடிஎம்கேல.
ம். ஆமா.
பட் அந்த வார்த்தையை அவங்க வந்து மறுபரிசீலனை செய்யணுங்கிற அளவுக்கு ஒரு கூட்டத்தை அவர் கூட்டியிருந்தார்.
ம்.
ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக அதை பண்ணியிருந்தார்.
ம்.
இல்லை, அவர் உள்ளே வந்த பிறகு அந்த பிரச்சாரத்தில் ஒரு ஒழுங்கு இருக்குங்கிறத நீங்கள் கவனிக்கலையா?
ம்.
பாண்டிச்சேரியில் நடந்ததாகட்டும், அல்லது வந்து அதற்கப்புறம் இங்கே இதில் பண்ணார் இல்லையா, செ செங்கல்பட்டில் பண்ணார் இல்லையா?
ம். செங்கல்பட்டு.
ஸோ எல்லா இடத்துலையுமே அதுக்கு பிறகு ஒரு ஒழுங்கு அதில் வந்திருக்குங்கிறத நம்ம எல்லாருமே கவனிக்கிறோம்.
ம். ம்.
தொண்டர்கள் வந்து உற்சாகத்தில் ஒன்று கிடக்க ஒன்று பண்ணுவாங்க, அது எல்லா கட்சியிலையும் இருக்குது.
ம்.
இப்போது இளைஞரணி மாநாட்டில், திமுக இளைஞரணி மாநாட்டில் கூட அதை நம்ம பார்த்தோம்.
ம்.
ஸோ அதனால் தொண்டர்கள்ங்கிறவங்க வந்து அவங்க அவங்களுடைய அறிவுக்கு ஏற்ப தான் நடந்துப்பாங்க. எல்லாரும் வந்து அப்படியே பாண்டித்தியம் பெற்றவர்கள்லாம் கிடையாது.
ம்.
அவங்க நாலேஜுக்கு ஏற்றபடி தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
சரி.
ஸோ அதனால் ஒட்டு மொத்தமாக நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு வடிவம் மாறி இருக்குது, வார்த்தைகள் மாறி இருக்குது, எல்லாமே கொஞ்சம் மாறி இருக்குது, ஒரு ஆர்டராக இருக்குது.
ம்.
ஒரு அரசியல் கட்சிகளுக்கு எப்படி ஒரு அடிப்படை இருக்குமோ அந்த மாதிரி மெல்ல மெல்ல அது மாறிக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
அதற்கு செங்கோட்டையன் வந்து ஒரு பெரிய தூண்டுகோலாக இருக்கார்.
ம். இருக்காது.
இன்னொன்று, இப்போ நீங்கள் கேட்டீங்க, அவர் வந்து கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்களை மட்டும்தான் உள்ளே கொண்டு வராரா அல்லது ஒட்டுமொத்த அதிமுகவிலேருந்து உள்ளே கொண்டு வருவாரான்னு நீங்கள் கேட்குறீங்க.
ம். ம். ம்.
ஒட்டுமொத்த அதிமுகவிலேருந்து உள்ளே கொண்டு வர போகிறார்.
ம்.
ஏன்னா இப்போ அவர் வந்து ரொம்ப சீனியருங்கிறதுனால பல முன்னாள் அமைச்சர்கள் இன்றளவும் அவரோட தொடர்பில் தான் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது கட்டாயமாக அவரால் அது முடியும்.
ம். அப்போனா அது அதிமுகவே காலி பண்ணி கொண்டு வர்ற மாதிரியா நீங்க சொல்றது மாதிரி இருக்கா? நிறைய பேரை கொண்டு வருவாங்க.
இல்லைங்க, அது அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தானே இருக்குது. இப்போ அவங்க வந்து தொடர்ந்து பிஜேபியோடு பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை வரும்பொழுது அங்கே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
எல்லாமா சேர்ந்தது தானே அது. அங்கே இருக்கிறதா வேண்டாமாங்கிற முடிவை அவங்க எடுக்கிறது எல்லாமா சேர்ந்தது தான்.
ம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகுங்கிற நம்பிக்கையில் தான் இருக்காங்க தொண்டர்கள். இல்லை, அவர் என்ன நினச்சி செயல்படுறாரோ அதுதானே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தவெகவை எதிர்த்து தான் இன்றைக்கி பல திமுக தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு காலத்தில் அதிமுகவை திட்டிகிட்டு இருந்தவங்க, பிஜேபியை திட்டிகிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தவெகவை திட்ட கிளம்பியிருக்காங்கிறதுலே தெரிய வேண்டாமா?
ம். இல்ல, நீங்க திமுகவை மட்டும் திட்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அதை அதை கடுமையான சொற்களால் அவர் வந்து விமர்சனத்தை பண்ணும்போது எதிர்வினை ஆட்டோமேட்டிக்கா வரும்ல. நீங்க தொடக்கம் போது ஒண்ணுமில்ல, வெறுமனே வந்து நீங்க அரசியல் எதிர்னு சொல்லிட்டு அப்ப விட்டுட்டாரு.
அதை தாங்க அதை செட் பண்ணுறாருங்க.
ஆனா இப்போ வந்து ஒவ்வொரு முறையும் கடும் சொற்களால அதை சொல்லும் போது அங்கிள்ங்கிறது, அப்புறம் இப்ப சாருன்னு வந்திருக்கிறாரு, அடுத்து என்ன சொல்ல போறான்னு தெரியல. ஸோ அதை சொற்கள் கடுமையாகும் போது எதிர்வினை ஆட்டோமேட்டிக்கா வரும்ல.
இல்லைங்க, அதைத்தானே அவர் விரும்புகிறாரு.
ம்.
நீங்கள் நடுவில் ஒரு கட்சி வந்துடக்கூடாது, எனக்கும் அவங்களுக்கும் தான் போட்டிங்கிறதுல அதை உருவாக்க அவர் நினைக்கிறாரு.
ம்.
இன்னொன்று, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தவெகவை கொண்டு வந்துடணும்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
ஸோ அதற்கான ஒரு நெரட்டிவ் தான் இது.
ம். சரி.
இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான்.
ம்.
நான் களத்தில் இல்லாதவர்களை பற்றி நான் ஏன் பேசணும்னு சொல்கிறாரு அவர்.
அல்ல, அதை அடுத்து நான் பேச அது உங்களுக்கு டீட்டெயில் கேட்குறேன் நான் உங்களுக்கு.
அதான் அவர் களத்தில் இல்லாதவர்கள்னு சொன்னது ஏடிஎம்கே இல்லை.
ம்.
பல பேர் அவர் பேசின பிறகு அதிமுகவை சேர்ந்த பல பிரமுகர்கள் vijay மீது பயங்கர கோபமெல்லாம் பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
அவர் அவங்கள சொல்லலை, அவர் சொன்னது நாத்தாக்காவை தான் அவர் சொல்கிறார்.
ம். ம்.
ஏன்னா இப்போ அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கெல்லாம் அதற்கு தகுதியானவர்களே கிடையாதுன்னு அவர் சொல்ல வர்றாரு.
ம். சீமானுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லைங்கிறாரு.
ஆமாம், அவ்வளோதான், களத்திலே கிடையாது அவங்கன்றாரு. களத்தில்
ஒரு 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 சதவீதத்திலிருந்து ஏழு எட்டு சதவீதம் வரைக்கும் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி களத்தில் இல்லைன்னு சொன்னா அது நியாயமா இருக்கா?
அது வர்ற தேர்தலில் தானே இனிமேல் அது எட்டு சதவீதமான்னு தெரியும்.
அது தெரியும் சார். எதுவுமே வந்து ஒரு ஒரு மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடியவங்க வாக்குகள் இது வரைக்கும் வாங்கி வாங்கியிருக்கிறாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கலாம்.
இல்லை அந்த
களத்துல தொடர்ந்து போராடுறாங்க. ஏதோ அந்த அவங்களோட செயல்பாடுகள்ல நமக்கு விமர்சனம் இருக்கலாம்.
இல்லைங்க, அவர் என்ன நினைக்கிறா, இல்லை இல்லை இவர் வந்து ஆட்சியவே நாங்கள் பிடிப்போங்கிற நம்பிக்கையில் போயிட்டுருக்காரு.
அவன் களத்திலே இல்லை அப்படின்னு சொன்னா அது அவர் விருப்பம் சார்.
ஒரு கவுன்சிலராக கூட வராதவங்கள அவர் என்னவா பார்ப்பாருங்கிறது ஒன்று இருக்குல்ல.
மக்கள் கொடுக்கணும்ல, மக்கள் கொடு மக்கள் கொடு மக்கள் கொடுக்கணும் சார். அவர் நம்பலாம், கூட்டத்தை காமிக்கலாம், மக்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது இன்னமும் தான் தெரியும்.
இல்லைங்க, அவங்களுக்கும்
களத்திலே இறங்காதவங்க வந்து களத்துல உள்ள ஆளை பத்தி களத்திலே இல்லாத ஆளை பத்தி பேச மாட்டேன்னு சொன்னா இது ஒரு மிதமிஞ்சிய நம்பிக்கையால தெரியுது.
இல்லை இல்லை அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது. என்னென்னா இந்த எட்டு சதவீதம் சீமானுக்கு கிடைத்ததில் பெரும்பங்கு தவெக தொண்டர்களுக்கு இருக்குது.
TVK வந்தா ஒரு பெர்செப்ஷன் கிடைக்கும், ஒரு தோற்றம் கிடைக்கும். ஆனா கையில வராத ஓட்டை ஒருத்தர் இப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? இப்போ அஜித் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தா எப்படி இருக்கும்? சிவகார்த்திகேயன் கட்சி ஆரம்பிச்சுட்டா வந்து எப்படி இருக்கும்?
இல்ல அப்படி இல்ல, விஜயுடைய ஒரு மாசு அந்த இப்போ
அது ஓட்டா மாசு தானே, ஓட்டா. இப்ப நீங்க யார் மாசு? கமலஹாசன் மாசா, விஜயகாந்த் மாசா? கமலஹாசன் தான் மாசு, விஜயகாந்த் தானே அதிக ஓட்டு எடுத்தாரு. ஸோ ஓட்டுங்கிறது வேற இல்ல.
ஆனா அவங்க ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்களா சார்? நாங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிப்போம், சி முதலமைச்சர் ஆவோம், எங்களோட யார் கூட்டணி வைக்க விரும்புறீங்களோ வாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
யாரும் வரலையே, கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு யாரும் வரலையே. களத்தை விட்டு ஓடணும் கோழை கோழை நாய்கள்லாம் சீமான் நடிக்கிறாரு. நீங்க விக்கிரவாண்டியில போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்தீங்கன்னா திருமங்கலம் சரத்குமார் மாதிரி பே பேருவீங்களே. பேசுறதுல என்ன இருக்கு? செயல்ல வரணும்ல. களம் பற்றி பேசும்போது மனச்சாட்சியோட ஆதவ் அர்ஜுனா யோசிச்சு பாருங்க, ஜான் ஆரோக்கியசாமி யோசிச்சு பாருங்க. சீமான் களத்தை விட்டு ஓடிய நாய்கள்னு உங்களை அடிக்கிறாரு. வார்த்தை கடுமையான வார்த்தை தான், அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்றேன். அது உண்மைதானே? நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா தானே இருந்தீங்க. வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இடையில அடிச்சு சரத்குமார் மாதிரி பிஞ்சு பெசரட் ஆயிட்டா பேசவே முடியாது. கள களத்தில் நான் தான் இருக்கிறேன்னு வார்த்தையை விட முடியாதுன்னு தானே பயந்து ஓடுனீங்க. அப்ப களத்தை விட்டு ஓடினாருன்னு அவர் சொல்றது கள அரசியல் தானே. அடுத்தால பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணுன்னு அவர் சொன்னாரு. அப்பவும் நீங்க உள்ள வந்திருந்தீங்கன்னா அது பெரியார் மண்ணு தான். பெரியார் கடப்பாறையை கொண்டு ஈரோட்டுக்குள்ள வந்து சீமானோட அதிக ஓட்டு எடுத்திருக்கலாமே. சீமானோட குறைஞ்ச ஓட்டு எடுத்தா அதுக்கு பிறகு பேச முடியாது. சரத்குமார் திருமங்கலத்துக்கு பிறகு கப்சிப்பு நான மாதிரி கப்சிப் ஆகணும்னு களத்தை விட்டு ஓடிட்டீங்க. களத்தை விட்டு விஜய் ஓடிட்டாருன்னு சீமான் சொல்றது நிஜம். களத்துக்குள்ள நாங்க தான் இருக்காருன்னு விஜய் சொல்றது கிளைம். யார் வேணாலும் எப்படி வேணாலும் கிளைம் பண்ணலாம். இருநூறு சீட்டு நாங்க தான் ஜெயிப்போன்னு ஸ்டாலின் வைக்கிறது ஒரு கிளைம். பட் அவருக்கு ஒரு வேலிடிட்டி இருக்கு முப்பத்தொன்பது ஜெயித்ததுனால. நீங்க எதை வச்சு கிளைம் பண்றீங்க? கற்பனையா நீங்க கிளைம் பண்ணிக்கலாம்.
நாங்க இருநூறு சீட்டு ஜெயிப்போம்னு எடப்பாடியும் கிளைம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கிளைம். சீமான் சொல்றது நிஜம். களத்தை விட்டு நீங்க போலரைசேஷனுக்கு வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்கு பயந்து ஓடுனது நிஜம். மீண்டும் நான் கேட்கிறேன், வன்னியர் பறையர் போலரைசேஷன் வட தமிழகத்துல வரும்னு வைங்க, ஒரு ஒரு யூகம் தான், அவருக்கு அவர் கிளைமும் யூகம் தான்.
ஓகே.
எடப்பாடியும் பாமகவும் சேர்ந்துட்டாங்கன்னு வைங்க, கண்டிப்பா வன்னியர் பறையர் போலரைசேஷன் தான், அல்ல வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன் தான். இந்த போலரைசேஷன்ல vijay எப்படி கேண்டிடேட் போட்டுக்கிடுவாரு, யாரு vijay கிட்ட கேண்டிடேட்டா வருவாரு, எங்க என்னத்தை சொல்லி vijay ஓட்டு எடுப்பாரு? அப்போ விஜயை நம்பி இருக்கக்கூடிய வாக்கு டிரான்ஸ்பர் ஆகும்னு என்ன கட்ட என்ன கேரண்டி இருக்குது? விஜயோட ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ், நிஜ ஓட்டு அல்ல, விஜய்க்கு விழுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய ஓட்டு, vijay மீது அபிமானம் கொண்ட ஓட்டு, அது இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்பர் ஆகும்னு என்ன கேரண்டி இருக்கு? இல்ல ஓபிஎஸ்க்கு தான் டிரான்ஸ்பர் ஆயிரும்னு என்ன கேரண்டி இருக்கு?
இல்ல சார்.
கரூர் மேட்டர் சப்ப மேட்டர், vijay பாதிக்காது, அது பிளஸும் இல்ல மைனஸும் இல்லைன்னு சொன்னவன் ரவீந்திரன் துரைசாமி தானே. அது ஒரு சப்ப மேட்டருங்க, தூக்கி தூர போடுங்க, அது விஜய்க்கும் பாதிக்காது, பிளஸும் இல்ல மைனஸும் இல்ல, எத்தனையோ மேட்டர் நடந்து கள்ளக்குறிச்சி சாராயச்சாக நடந்த மாதிரி அது ஒரு சப்ப மேட்டர்னு சொன்னா இல்லையா?
ஆமா,
சோ அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. கூட்டம் தான் வந்துட்டு இருக்குது. வாக்குன்னா நிரூபிச்சாதான் வாக்கு. சீமான் எட்டு புள்ளி ரெண்டு நிரூபிச்சது வாக்கு, vijay வாக்க நிரூபிக்கல. இதை அறிவு நாணயமற்றவங்க, அவங்க பேரை சொல்ல விரும்பல, மனச்சாட்சியற்றவங்க சீமான் மீது உள்ள வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் நிரூபிச்ச சீமான் மீது பொறாமையிலும் பிரமொழியாளர்களா இருக்கலாம். எல்லா பிரமொழியாளரும் சொல்லல, அந்த உண்மையை மறைச்சுக்கிட்டு ஊடகத்துல மோசடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நான் vijay நிரூபிக்க மாட்டாருன்னு சொல்லல, நிரூபிப்பாரு. நிரூபிச்சாதான் ஓட்டு, நிரூபிக்காத வராத வருது கற்பனை ஓட்டு. இன்னொரு இது கூட உங்களுக்கு நான் சொல்றேன், இது நான் தரவின் அடிப்படையில் தான் இன்னொன்னையும் சொல்றேன். நான் பேசுறது தரவின் அடிப்படையில் தான் இருக்கும்.
தரவில்லை.
விஜயகாந்த் எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல எடுத்தாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து பதினஞ்சு சீட்டு வரை உங்களுக்கு தர முடியும்னு சொன்னாங்க. ஏன்னா ரசிகர் பலத்துக்கும் அந்த பிரச்சார பலத்துக்கும். வைகோவுக்கு முப்பத்தஞ்சு கொடுத்தாங்க. நான் வைகோவோட கீழையான்னு விஜயகாந்த் தனிச்சு போனார். தனிச்சு போய் எட்டு புள்ளி மூணு எடுத்த விஜயகாந்த் தான் வைகோவுக்கு மேல. அந்த ஓட்டை நிரூபிக்காத விஜயகாந்த் வைகோ கீழே தான். இன்னைக்கு வைகோ ஓட்டை நிரூபிக்காத vijay சீமானு கீழே தான். vijay ஜீரோ பர்சன்டேஜ் தான். இதுதான் சில அறிவு நாணயமற்ற அல்லது இன்ஃபுளுன்ஸ் ஆன மோசடி பேர்வழிக்கு புரியல. நீங்க நிரூபிச்சா அது ஓட்டு. இந்த டிஃபரன்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். விஜய்க்கு ஓட்டு என்னங்கிறது நிரூபிச்ச பிறகுதான் தெரியும். இப்ப சொல்றது ஒரு கிளைம். கிளைம் யாரும் என்னவும் கிளைம் பண்ணலாம். சோ இது கிளைம் தான், இது ஃபேக்ட் அல்ல. இது வந்து ஒரு ஏட்டு சொரக்காதான் இது. அது தேர்தல் ஆணையம் சொன்னாதான் அது காங்கிரீட்டான ஃபேக்ட். சீமானுக்கு சொல்லப்பட்டது தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய ஓட்டு.
சரி சார்.
சோ இந்த எட்டு விழுக்காடு ஓட்டு சராசரி உள்ள இடங்கள்ல களத்துக்குள்ள இப்பவே சீமான் கேண்டிடேட் போட்டுட்டாரு. சீமான் கேண்டிடேட் கிட்ட சரியான கேண்டிடேட் இல்லாத தாவே தவெக பாஜகவிடமும் புதிய தமிழகத்திடம் சுயேட்சைகளிடமும் கேப்டன் விஜயகாந்தே அடிபட்டு சுருண்டது மாதிரி விஜயும் சுருளதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் எது சரி எது தப்புங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு தான் சொல்லும். வரட்டு, நிரூபிச்சா நம்ம ஒத்துக்கிட்டு போறோம். இதெல்லாம் கிளைம் தான். களத்துக்குள்ள சீமான் எட்டு விழுக்காடு வாக்கு வாக்க வந்து கேண்டிடேட்டே இல்லாத விஜய் சப்ப கேண்டிடேட்டை போட்டு தாண்டிவிட மாட்டாரு, அடி வாங்குவார் நான் சொல்றேன். இது என்னோட கிளைம். என் கிளைமுக்கு ஆதாரம் விஜயகாந்த் அந்த மாதிரி முப்பத்தஞ்சு தொகுதியில அடி வாங்கினாருங்கிறத இது தேர்தல் ஆணையம் தான் முடிவு சொல்லும்.